அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மஆரிஃபுல் வஹி என்ற பேச்சுத் தொடரில் ஸஃப்வதுத் தஃபாஸீர் என்ற அல் Quran விரிவுரை தொடரை உங்கள் முன் நிகழ்த்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல் Quran என்பது அல்லாஹுடைய அழிக்க முடியாத ஓர் அற்புதம் என்பதை உலகம் ஏற்றிருக்கிறது. அந்த Quran ஐ முறையாக ஓதுவதும் அதனை விளங்கிக் கொள்வதும் அதன் கட்டளை பிரகாரம் செயல்படுவதும் அதனை பிறருக்கு எடுத்துரைப்பதும் ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமையாகும். அல் Quran உடைய தொடர்பில்லாமல் ஒரு முஸ்லிமால் உலகத்தில் வாழ முடியாது. எனவே அந்த Quran ஐ எப்படி அழகுற நாங்கள் ஓதுகிறோமோ, அல்லாஹு தாலா அந்த அல் Quran இல் என்ன பேசியிருக்கிறான், எமக்காக என்ன புத்திமதிகளை சொல்லியிருக்கிறான் என்பதை விளங்கி அதன்படி செயலாற்றுவதும் எம் மீது கடமையாகும். அந்த அடிப்படையில் அல் Quran உடைய ஒவ்வொரு அத்தியாயங்களையும் அவற்றினுள் நுழைவதற்கு முன்னால் அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் என்னென்ன தகவல்களை என்னென்ன கட்டளைகளை சொல்லியிருக்கிறான் என்பதை புரிந்து தெளிவு பெற்று அந்த அத்தியாயத்தை நாங்கள் ஓதுவோமாக இருந்தால் அல்லாஹ் அந்த Quran இன் மூலமாக எதனை எதிர்பார்க்கிறானோ அந்த எதிர்பார்ப்புகளை அடைந்து கொள்ள இலகுவாக இருக்கும் என்ற காரணத்தினால் அல்லாமா முஹம்மது அலி அஸ்-சாபூனி ரஹ்முல்லா அவர்களால் தொகுக்கப்பட்ட Safwatu thafaseer என்ற அல் Quran விளக்க உரை நூலை அடிப்படையாக கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு அத்தியாயங்களிலும் அல்லாஹு தாலா என்ன அர்த்தங்களை, கட்டளைகளை, விடயதானங்களை சொல்லியிருக்கிறான் என்பதை அவதானிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.